செய்யுள் பிற்காலச் செய்யுளிலக்கண வளர்ச்சிக்குத் துணை நின்றாற்போல, தொல்காப்பிய உவமையியல் பின்னாளில் அணியிலக்கணம் தனியாக உருவெடுப்பதற்கும் வளர்வதற்கும் துணை நின்றது. தொல்காப்பியர் பொருளை உணர்வதற்கெனக் கொண்ட உவமையைப் பின்னையோர் கவிசுவை பயக்கும் அணியாக உவமை அணியாகக் கொண்டனர். அவர் சுட்டிக் கூறா உவமம் என்றதைப் பின்னையோர் தொகை உவமம் என்றனர். தடுமாறு உவமம் என்றதை இதர விதர அணி அல்லது புகழ் பொருள் உவமை அணி என்றனர். பொருளே உவமம் செய்தனர் என வருவதை எதிர் நிலை அணி ஆக்கினார். பெருமையும் சிறுமையும் என்னும் நூற்பாப் பொருளைச் சுவை அணி என அழைத்தனர். இவையன்றி ஒட்டணி, ஒப்புமை கூட்டவணி, பல படைப்புவமையணி போன்ற பலவற்றுக்கும் அடிநிலையாக அமைவது இவ்வுவமையே ஆகும் என்பது சான்றோர் கருத்து. உவமையே பலபல கோலம் பூண்டு பல்வேறு அணிகளாக வடிவெடுக்கின்றது என்பது வடமொழியாளர் கொள்கை. இக்கருத்தினை அப்பைய தீட்சர் என்பார் தம் சித்திர மீமாமிசையில் குறிப்பிடுவதாகக் கூறி அதன் தமிழாக்கம் தருகின்றார் திரு வி. கோ. சூரிய நாராயண சாஸ்திரியார். உவமை என்னும் ஒரு பெரும் கூத்தி பலவகைக் கோலம் பாங்குறப் புனைந்து காப்பிய அரங்கில் கவினுறத் தோன்றி யாப்பறிப் புலவர் இதயம் நீப்பரு மகிழ்ச்சி பூப்ப நடிக்குமே என்று குறிப்பிடுகின்றார்.